வணக்கம் நண்பர்களே, Malai Prasangam யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சேனலின் நோக்கம் வேதாகமத்தை எளிமையாகவும் தெளிவாகவும் விளக்கி நம்முடைய விசுவாச வாழ்க்கையை கட்டி எழுப்புவதுதான். இப்போது நான் பேச போற விஷயம் கொஞ்சம் டிஃபரண்ட், ஆனா ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு யூடியூப் ரீல்ஸ், ஷார்ட்ஸ் எல்லாத்துலயும் ஒரு பெயர் அடிக்கடி வருது, லிலித். சில பேர் சொல்றாங்க லிலித் தான் ஆதாமின் முதல் மனைவின்னு. இன்னும் சில பேர் அவள் ஒரு இருள் சக்தி, ஒரு ஆவின்னு. இதெல்லாம் உண்மையா இல்ல வெறும் கதைதானா? இதை பைபிள் என்ன சொல்லுது? இந்த செய்தியை தொடங்குவதற்கு முன் ஒரு சிறிய ஜெபத்தோடு தேவனுடைய சந்நிதியில் நம்மை ஒப்படைப்போம். அன்பான பரலோக பிதாவே, இந்த நேரத்தில் உமது வார்த்தையை அறிந்து கொள்ள நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களை குழப்பும் தவறான கருத்துகளிலிருந்து காத்தருளும். சத்தியத்தையும் ஞானத்தையும் எங்களுக்கு கற்றுக்கொடு. இந்த செய்தியை கேட்கும் ஒவ்வொருவரின் மனத்தையும் தெளிவாக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமேன். இப்போது விஷயத்துக்குள்ள போகலாம் நண்பர்களே. முதல்ல ஒரு விஷயம் சூப்பர் கிளியரா சொல்லணும். லிலித் என்ற பெயர் வேதாகமத்தில் ஒரு மனித பெண்ணாக எங்குமே இல்லை. இதுதான் பேசிக் ட்ரூத். ஆதியாகமம் 1:27 சொல்றது, தேவன் மனிதனை ஆணாகவும் பெண்ணாகவும் உருவாக்கினார். அதே வேளையில் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் தெளிவாக சொல்றது, ஆதாம் உருவாக்கப்பட்ட பிறகு அவனுடைய விலா எலும்பிலிருந்து ஏவாள் உருவாக்கப்பட்டாள். பைபிள் எங்குமே ஆதாமுக்கு இரண்டு மனைவிகள்னு சொல்லல. ஆதாமின் மனைவி ஈக்குவல்ஸ் ஏவாள். இதுல எந்த கன்ஃபியூஷனுக்கும் இடமே இல்ல. அப்போ லிலித் கதை எங்கிருந்து வந்தது? இதுக்கு பதில் பைபிள்ல கிடையாது. இது யூத புராணங்களிலிருந்து, குறிப்பா ஆல்பபெட் ஆஃப் பென் சிரான்னு சொல்லப்படுற ஒரு எழுத்துல இருந்து. இது பைபிள் காலத்துக்கு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு எழுதப்பட்டது. அந்த புராணத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆதாமும் லிலித்தும் ஒரே நேரத்தில் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டாங்களாம். லிலித் சொன்னாலாம், நான் ஆதாமுக்கு கீழே இருக்க மாட்டேன், நானும் சமம்னு. அதுக்கப்புறம் அவள் ஏதேன் தோட்டத்தை விட்டு போயிட்டாளாம். பின்னாடி காலங்களில் அவளை ஒரு ஆவி, ஒரு இருள் சக்தி, குழந்தைகளை கெடுக்கும் சக்தி மாதிரி பொற்றை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நண்பர்களே, இதெல்லாம் பைபிள் அல்ல, இது பியூர்லி மித். வேதாகமம் எங்குமே இதை சப்போர்ட் பண்ணல. சில பேர் இந்த கதையை யூஸ் பண்ணி இன்றைக்கு சொல்றாங்க பைபிள் பெண்களை அடக்குதுன்னு. ஆனா அது உண்மை இல்ல. பைபிள்ல ஏவாளை தேவன் அடிமையா உருவாக்கல, அவளை உதவியாளர்னு சொல்றார். அந்த வார்த்தை எபிரேய மொழியில ஏசர். அதே வார்த்தை பல இடங்களில் தேவனுக்கே பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதாவது பெண் குறைவானவள் இல்லை, மதிப்பு குறைந்தவள் இல்லை. லிலித் கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடம் கற்றுக் கொடுக்குது. யூடியூப்ல வர்ற எல்லா கதைகளையும் எல்லா தியரிஸையும் நம்பிடக்கூடாது. சோர்ஸ் என்ன? இது வேதாகமத்துல இருக்கா? வசனம் இருக்கா? கான்டெக்ஸ்ட் இருக்கா? இல்ல மனிதர்கள் உருவாக்கிய கதையா? இன்றைக்கு லெசன் என்னன்னா, வேதாகமத்துக்கும் புராணத்துக்கும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கணும். மித்த ட்ரூத்தா நினைச்சா கன்ஃபியூஷன் வரும். ட்ரூத்தான தேவனுடைய வார்த்தை நமக்கு போதும். நீங்க இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டு ஏதாவது குழப்பத்திலிருந்து கிளியரா இருந்தீங்கன்னா அதுவே இந்த வீடியோவின் பர்பஸ். இந்த செய்தி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படிப்பட்ட பைபிள் எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க Malai Prasangam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.